ஹாய் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயற்கையே ஒரு அழகு தான். அதோட மொட்டை மாடியிலேருந்து பார்க்குறது அதை விட அழகு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இயற்கை செடிகள், வீடுகள், செயற்கையாக உருவான வீடுகள் பார்த்தீங்களா எவ்வளோ அழகு. இந்த அழகெல்லாம் காண்றதுக்கு நம்ம பூமியில் இருக்கணும், ரொம்ப வருஷம் இருக்கணும். சில பேர் அவசர அவசரமாக முடிவு முடிவு தானே தேடிக்கிறாங்க. மரணம் வந்து இயற்கையாக வரணும், சரிங்களா? நாமே செயற்கையாக தேடக்கூடாது. நம்ம உலகத்தை பார்க்குறதுக்கு எவ்வளவோ இருக்குது. நம்ம கண்கொள்ளாத காட்சிகள் நிறையா இருக்குது. கலர் கலராக நிறையா காணணும் நம்ம. அதனால் யாரும் அவசரப்பட்டு முடிவு எடுத்துக்கொள்ளாதீங்கள். நம் இயற்கையை ரசித்து கொண்டு அனுபவித்து சாவோம். ஓகே. என் அன்பு சொந்தங்களே, என் அன்பு உறவுகளே, என் யூடியூப் சொந்தங்களே, அனைவருக்கும் நான் சொல்லிக்கொள்வது ஒன்றே ஒன்று தான். இந்த பிரபஞ்சம், அதாவது இந்த பூமி நம்ம அழகாக இறைவன் படைத்திருக்கிறான். இந்த அழகை ரசிக்க நாம் நீண்ட காலம் வாழ வேண்டும். பார்த்தீங்களா தேக்கு மரம் எதுக்கு வளருது? அதுவும் இந்த பூமியில் வாழ ஆசைப்பட்டு வளருது. நாம் எதுக்கு வளர்க்குறோம்? தேக்கு மரத்தை வெட்டி நம்ம அதை அதை வச்சு பணம் சம்பாதிக்கலாம், நிறையா பொருட்கள், கட்டில் மெத்தைகள் செய்யலாம் அப்படின்னு நம்ம வளர்க்குறோம். தென்னை மரம் பார்த்திங்களா சந்தோஷமாக இலையை ஆட்டி கொண்டிருக்கிறது. ஏன்? அதனுடைய வாழ்க்கைக்காகவா? நமக்காகவும் அது வாழுது. ஓகே. இந்த பூமியில் நாம் வளமுடன் வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும். அதற்காக இயற்கை மரணம் ஒன்று ஒன்று மட்டுமே தீர்வானது. செயற்கையாக யாரும் மரணத்தை தேடிக்கொள்ள வேண்டாம். ஓகே மக்களே, வாழ்க வளமுடன். வாழ்வோம், வாழ வைப்போம். அன்புடன் நான்.